அடுத்த காமராஜ் அவர்களுக்கு நமது எழுச்சி தமிழர்கள் சான்மை போற்றி சிறப்பு செய்கிறார்கள் அடுத்த செல்வேந்திரன் அவர்களுக்கு நமது எழுச்சி தமிழர்கள் சான்மையை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள்

அடுத்திகளவாக கண் சிகிச்சை விவகாரத்து கோயிலில் வருகை புரிந்துள்ள மருத்துவர் மருத்துவர்கள் மற்றும் ஒருங்கிணைப்பாளர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அறிக்கிறோம் சார் டாக்டர் சாஜிடம் கண் சிகிச்சை செய்த மருத்துவர்கள் அனைவரையும் அன்போடு மேடை கிடைக்கிறோம் 俺。们练练。 அரவிந்து கண் இருந்து வணிக புரிந்துள்ள மருத்துவக் குழுவில் இடம்பெற்றுள்ள மருத்துவர்களுக்கு எழுச்சி தமிழர் அவர்கள் சிறப்பு செய்து பரிசு வழங்கினார் முதலாவதாக மருத்துவர் குல் அவர்களுக்கு சார்பை அணிவித்து நிலை அடுத்தவராக டாக்டர் பிரபு அவர்களுக்கு மருத்துவமனையின் முதலாளியின் உறவினரா இன்று உறவினரே மிகப்பெரிய ஒரு மருத்துவர்கள் நமது வரை வருகிறது அல்லது எழுச்சி தமிழரால் தான் என்பதை இந்த நேரத்தில் நினைவுபடுத்த விரும்புகிறேன் அதனால் அவருடைய அணுகுமுறை யார் அடுத்த சுனில் மருத்துவர் சுனில் அவர்களுக்கு அடுத்த மருத்துவர் ஹரி பத்ரி அவர்களுக்கு அடுத்த ஒருங்கிப்பாளர் பதினான்கு ஆண்டுகளாக இந்த ஊர் மட்டுமல்ல இந்த மாவட்டத்தில் அனைவரும் கண் சித்த இலவசமாக பெற வேண்டும் என்று போராடி பல ஆண்டுகள் அனுமதி பெற்று இன்று ஊராண்டும் பல பகுதிகளில் அருகில் மாவட்டத்தில் அரவிந்த் பயன்படுகிறார்கள் என்பதை தமிழனால் தான் என்பதை இந்த நேரத்தில் முன்னிலைப்படுத்துகிறோம் ஒருங்கிணைப்பாளர் திருவேந்திர அவர்களுக்கு எழுச்சி அவர்கள் சிறப்பு செய்து நடைபெற கை கேட்டு அன்போடு பலம் உள்ளவரை தட்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம் சென்ட்ரோ மாநகர்களை ஆய்வு வந்துள்ள பாராமெடிக்கல் சென்றா சார் அவர்களுக்கு சிறப்பு செய்து நினைவு சுவை வருகிறது 快快快快 से। அடுத்ததாக பரிசு பெறும் மாணவர்கள் இடது பக்கம் வருமாறு அன்போடு கட்டிகளோம் பள்ளியின் ஆசிரியர் அவர்கள் அந்த शिवरंजनी रेखा सुजाता சத்யா அவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்படுகிறது வினோதினி イスコリア。 களிமொழி சுபிதா சான்றிதழ் பெற்ற செவிலியர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் பரிசு பெரு மாணவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு மேடைக்கு அருகில் வருமாறு பத்தாம் வகுப்பு பனிரெண்டாம் வகுப்பு அங்கனூர் தலவாய் சன்னாசி நல்லூர் குழும் அயன்தத்தனூர் பள்ளியிலிருந்து முதல் மூலியம் பிடித்த மாணவர்கள் வருகை பிரிந்துள்ளனர் அவர்கள் அனைவரும் மேடைக்கு அருகில் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் மாணவர்களுக்கு பரிசோதனை உள்ளது பள்ளி மாணவர்கள் விரைவாக மேடைக்கு வருமாறு கிட நிகழ்ச்சி முடியல மேடைக்கு வந்து தவிர்க்கவும் பள்ளி மாணவர்களுக்கு பரிசு வாங்க முடியாது அடுத்து தம்பி எல்லாம் உட்காரங்க நீங்க நிச்சயமா எப்ப வந்தாலும் நின்றுட்டே இருக்கீங்க போய் உட்காருங்க வந்து நீங்க மட்டும் நீங்க அப்படிதான் நினைக்கலாம் மணிக்கணக்கில் என்ன காலில் வெறிக்கும் ஸ்பெயில் வருமா போய் உட்காருங்க நரம்பு நரம்பு சுருட்டிக்கணும் காலில் மணிக்கணக்கில் நின்றுங்கன்னா போய் உட்காருங்க உட்கார்ந்து பழகுங்க ஒரு நிகழ்ச்சி அதுதான் ஒரு ஒழுங்கு ஒரு ஆர்டர் உட்காரு மனதாப்புறம் வாங்க